ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இங்கே வந்து எங்கள் அம்மா இவ்வளோ நல்லவங்க இல்லையே, இவங்களுக்கு போய் இவ்வளோ பெரிய பாராட்டு, என்னால் நம்பவே முடியல. இதில் ஏதோ நடந்திருக்குன்ட்டு முத்துக்கு எப்போவுமே ஒரு டவுட் இருந்துன்னே இருக்குங்க. நம்ம முத்துக்கு வந்து ஒரு ஃபோனில் வந்து ஒரு வீடியோ வருதுங்க. அந்த வீடியோவில் பார்த்தா அப்படியே அவங்க அம்மா வந்து எப்படி ஒரு பையனை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்கங்க. அதை அந்த வீடியோவை பார்த்த உடனே வந்து முத்துவும் மீனாவும் வந்து அந்த குழுவினருக்கு வந்து அந்த வீடியோஸை அனுப்பிடுவாங்கங்க. ஐயோயோ, என்னடா இந்த லேடி இவ்வளோ நல்லவங்க, இவ்வளோ சமாதான புறாவாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு இந்த பட்டத்தை கொடுக்கலான்ட்டு பார்த்தா என்னடா இது நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமேன்ட்டு அங்கே அனுப்பிச்ச உடனே அந்த ப்ரோக்ராம் வந்து அப்படியே கேன்சல் ஆகிடுது. இங்கே மீனாவோட அத்தை வந்து அப்படியே வீட்டில் ரொம்ப பட்டு சாரியெல்லாம் கட்டிக்கின்னு தலை நிறைய பூவெல்லாம் வச்சுக்கின்னு ரொம்ப எல்லாருக்கிட்டையும் அவங்க ஏற்கனவே ரொம்ப எட்வர்டாக பேசுவாங்க. இன்னும் அவங்களுக்கு அந்த பட்டம் கிடைக்குதுன்னு இன்னும் சொல்லணுமா, வீட்டுக்காரர் கொஞ்சம் கூட மதிக்கலைங்க. அப்படியாப்பட்ட ஒரு பேச்சு. இங்கேயா முத்து வந்து சொல்லுவார், பண்ணுமா பண்ணு, எங்களை எப்போ பாரு அசிங்கப்படுத்துறது தானே உன்னோட வேலை, உன்னை அசிங்கப்படுத்தி இருக்கிறோம் பாரு, போ போ ரெடி ஆகிட்டு போ, உனக்கு பாராட்டா கிடைக்க போகுது, என்னென்ன பாராட்டோடு நீ வீட்டுக்குள்ளே வரப்போகிறப்போ, நாங்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றும் நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம், இந்த அம்மா வந்து பேரும் புகழும் வாங்கின்னு போயிடுமா, நாங்கள் வந்து இளிச்ச வாய் மாதிரி உம்முன்னு உக்காந்து இருக்கிறோமா, போ தாயே போ, என்னென்ன நடக்க போகுது, ஆனால் நீ இப்போ எப்படி ஹாப்பியாக போறியோ அதே அந்த ஹாப்பி மூடோடு நீ வரணும், அதுதான் எங்களோட சந்தோஷன்ட்டு முத்து அப்படியே அவங்க அம்மாவை ரசிச்சுன்னு இருக்கிறாரு. ஏன்னா அவங்க அம்மா பண்ணுற ஒவ்வொரு வேலையுமே வந்து சின்ன சின்ன தப்பாக இருக்கும் போது விட்டு கொடுத்துடலாம், இது பெரிய தப்பாக இருக்கும் போது ஒரு தப்பானவங்களுக்கு அந்த இது போகக்கூடாதுன்னு முத்து நினைக்கிறது கரெக்டாக தான். நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ பையனே இந்த மாதிரி அம்மாவை தப்பு தப்பாக போட்டுக்கிறோம், அப்படியெல்லாம் இல்லைங்க. தப்பு எங்கே நடக்குதோ யாராக இருந்தாலும் சுற்றி கேட்கணும். அதில் மீனாவும் முத்துவும் ரொம்ப ஸ்டெபனாக இருக்கிறாங்க. நான் மீனாவோட முத்தோட சைடுங்க, நீங்கள் யாரோட சைடுன்ட்டு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜெயா பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க.